வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. சூப்பரான ஒரு லோ பட்ஜெட்டில் லேண்டு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. எல்லா பேரும் லோ பட்ஜெட் லேண்டு கேட்டே இருந்தீங்க. ஏக்கர் 30 லட்சத்துக்கு போடுறீங்க, 25 லட்சத்துக்கு போடுறீங்கன்னு. இன்னைக்கு உங்களுக்காகவே லோ பட்ஜெட் லேண்டு வந்திருக்குதுங்க. எங்கே அமைஞ்சிருக்குது என்ன டீட்டெயில் ஃபுல்லாக பார்த்துடலாம் வாங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு பழனி போகிற ரோடுங்க. பழனிக்கு ரெண்டு வழிங்க, ஒன்று தொப்பம்பட்டி வழி, அலங்கி வழிங்க. நம்ம போட்டிருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா தொப்பம்பட்டி வழிங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 கிலோமீட்டர் போனால் மெயின் ரோட்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டரில் பூசாரி கவுண்டமலசு என்னங்கிற ஊரில் வந்து இந்த லேண்டு வந்துடுதுங்க. இப்போ வந்து மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் வந்துட்டுங்க. பூசாரி கவுண்டமலசு ஊர் வந்துட்டுங்க. இந்த ஊர் ஒட்டி லெஃப்ட் கட் பண்ணி ஊருக்குள்ளே போனால் தடம் உங்களுக்கு வே ஃபுல்லாக தெளிவாக காமிக்கிறேங்க. இதெல்லாம் பிடிச்சிருந்தா மட்டும் வந்து லேண்டு விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதுலேயே ஏதாச்சும் பிடிக்கலனா நீங்கள் வந்து இதை ரிஜெக்ட் பண்ணிடுங்க. நம்ம வேறு லேண்டை பார்த்துக்கலாங்க. நம்ம இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோயிலுக்கு ஒரு 30 கிலோமீட்டர் தான் வருங்க. முருகன் பிரசித்தி வாய்ந்த தலம் பழனி முருகன் கோயில் தெரியாத மக்களே யாரும் இருக்க மாட்டாங்க. தாராபுரம் டு 15 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வந்துடுதுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வே பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடுங்க. இது வந்து 40 ஃபீட் ரோடுங்க. இது வந்து எப்படி இருந்தாலும் ஒரு நாள் கண்டிப்பாக தார் ரோடு ஆகுங்க. ரோடு அகலம் பார்த்தீங்கன்னா இது வந்து 40 அடி ரெக்கார்ட்லேயே இருக்குதுங்க. அந்த ரெக்கார்டு உங்களுக்கு வேணால் அடுத்து காமிக்கிறேங்க. இதில் லெஃப்ட் சைடில் வர லேண்டை பார்த்தீங்கன்னா நம்ம தான் லேண்டு வாங்கி கொடுத்தங்க. இது பார்த்தீங்கன்னா 2 ஏக்கருங்க. இது நம்ம தான் வாங்கி கொடுத்துக்கிறேங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்து ஒரு 7 மந்த் 8 மந்த் ஆகுதுங்க. இப்போ ரைட் சைடில் வர லேண்டும் நம்ம தான் வாங்கி கொடுத்து திருப்பூர்கார வச்சுக்கிறாங்க. இது வந்து 90 சென்ட்டுங்க. இந்த 90 சென்ட்டு பார்த்தீங்கன்னா 20,50,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துக்கிறேங்க. எப்போ 1 இயருக்கு முன்னாடியே, 1 இயர் ஒரு 7 மாதம் இருக்குங்க அந்த கடைசியில் வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த லேண்டை இதெல்லாம் தாண்டி தான் நம்ம லேண்டுக்கு போகணுங்க. இது வந்து 40 ஃபீட் மண் தடம் தானுங்க. மண் தடம் வேண்டாம் நினைக்கிறவங்க இந்த வீடியோ வந்து ரிஜெக்ட் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு சூட் ஆகாது. எனக்கு பட்ஜெட் லோவாக இருந்தால் பரவாயில்ல, பஞ்சாயத்து ரோட்டில் இருந்தாலும் ஓகேன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒர்த்தான பூமிங்க இது. இப்போ ரைட் சைடில் இருக்கிற பூமி தான் நம்ம வந்து பார்க்குற பூமிங்க. 1 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. பஞ்சாயத்து ரோட்டில் வடக்கு பார்த்த பூமி. ஃப்ரண்டேஜே பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி இருக்குதுங்க. 1 ஏக்கர் 40 சென்ட்டுக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 200 ப்ளஸ் தானுங்க. 200 ப்ளஸ் தான் இருக்குதுங்க. 240 அடி கிட்டத்தட்ட வருங்க. 1 ஏக்கர் 40 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 200 ப்ளஸ் வந்து ஃப்ரண்டேஜ் இருக்குதுங்க. நீங்கள் 2 பேர் சேர்ந்து கூட வாங்கி கிரையம் பண்ணி வச்சுக்கலாங்க. ஆளுக்கு 100 அடியாக பிரித்து கூட கிரையம் பண்ணி வச்சுக்கலாங்க. 1 ஏக்கர் 40 சென்ட்டு வடக்கு பார்த்த பூமி. சுற்றி வரம் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கக்கூடிய ஏரியாங்க. நல்லா பியூர் மண். இந்த பாறை அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. நல்ல மண் வளம் உள்ள பூமி. இப்போ வந்து டேரக்டர் வந்து உழவிட்டு இருக்குதுங்க. நேரடியாக அந்த அப்டேட் உங்களுக்கு காமிக்கிறேங்க. 1 ஏக்கர் 40 சென்ட் டோட்டல் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 28 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தானுங்க. நெகோசியபிள்னால் நம்ம வந்து ரொம்ப குறைக்க முடியாதுங்க. ஆனால் உங்களுக்கு பேசி இதுலேயே உங்களுக்கு வந்து நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேனுங்க. 28 லட்ச ரூபாயில உங்களுக்கு பேசி நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேனுங்க. ரெக்கார்டு லீகல் பக்காவாக இருக்குதுங்க. 100 வருஷம் லீகலோடு வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அட்வொகேட் கொண்டு நம்ம டாக்குமெண்ட் செக் பண்ணி பார்த்துட்டு ஓகேன்னா வந்து லேண்டை பார்த்துக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். நன்றி.